நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜகவுக்கு இருந்த சிக்கல் தீர்ந்தது. சீமான் எப்போது கட்சியை கலைக்கப் போகின்றார்? இந்த ரெண்டு விஷயத்தையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். வழக்கம் போல் இந்த விவசாயிக்கு இந்த பொட்டல் காடு தான் போல இருக்கிறது வீடியோ எடுப்பதற்கு. நம்ம நிலமை மாறவே மாறாது போல இருக்குது. என்னதான் உங்களுடைய பேர் ஆதரவு எனக்கு இருந்தால் கூட எதிரி என்ன நினைக்கிறானோ அந்த எதிரினுடைய எண்ணத்தை நம்ம பூர்த்தி செய்யலைன்னு வச்சுங்களேன், எதிரி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா குறைத்தே தான் மதிப்பிடுவான். அதனால் உங்களுடைய பேர் ஆதரவு இப்போ இருப்பதை விட ரொம்ப அதிகமாக எனக்கு வேண்டும். ஏன்னா இப்போ தேர்தல் நடந்து முடிந்திருக்குது. நான் சொன்ன விஷயத்தை அப்படியே வந்து இந்த தேர்தலில் பொருத்தி பாருங்களேன். ஏன்னா மோடி அவர்கள் பாஜக வெற்றி பெற்று விட்ட பிறகு அவங்க கட்சி ஆஃபீஸ் வரார். அப்படி வந்து கட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் பேசுகிறார். அப்போது காங்கிரஸ் கட்சியை பற்றி மோடி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறார். காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூக்குரல் இடுகின்றார்கள், பாஜக தோல்வி அடைந்து போய்விட்டது, மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் ஆட்சி அமைக்க போகின்றோம், பாஜகவுக்கு ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரங்க எங்களுடைய வெற்றியை எங்கேயோ பார்த்தாங்க. அவங்க நினைத்த நினைப்பை பாஜக பூர்த்தி செய்யல, ஓகே தான். ஆனா காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் படுதோல்வி அடைந்து தரைமட்டமாக போயிருக்கின்ற விஷயத்த காங்கிரஸ் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் இன்னும் உணரவே இல்லை. தங்களை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்துக்கல. காங்கிரசும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் ஒன்று சேர்ந்து எத்தனை தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கின்றார்களோ அதை விட பாஜக தனித்து அதிக தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் என்ன, நாங்கள் சொன்ன 400 எட்டலை. அதே மாதிரி பாஜக தனித்து 353 தொகுதிகள் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பில் வந்தது. அந்த இலக்கை எட்டலை. ஆனால் காங்கிரசுக்கு பாஜக 353 வெற்றி பெறப்போது, நமக்கான வாய்ப்பில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க நினைப்பு பொய்த்து போய்விட்டது. ஆனால் நாங்கள் மூன்றாவது முறையாகவும் மக்களுடைய அன்பையும், ரெண்டாவது பாஜக காரியதர்சிகளுடைய உழைப்பு மூலமாகவும் இந்தியாவை ஆளுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அதை காங்கிரஸ் உணரலை. அவங்க நினைச்ச நினைப்பு நடக்கலைன்னு ஒன்று பாஜக தோல்வி அடைந்து போச்சுன்னு நினைக்கிறாங்க. பாஜக வெற்றியை குறைத்து மதிப்பிடுறாங்க. பாஜக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் அப்படின்றத நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்றார். ஆமாங்க, எதிரி என்ன நினைச்சிட்டு இருந்தானோ நம்மளை பற்றி அது நடக்கலைன்னு வச்சுங்களேன், நம்மளை சீப்பாக தான் நினைப்பான். அந்த மாதிரி தான் பாஜக மட்டும் தனித்து 244 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கூட்டணியுடன் சேர்ந்து கொண்டு 231 இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் பாஜக தோல்வி அடைஞ்சு போச்சுன்னு கூவுறாங்க. அந்த மாதிரி தான் நம்முடைய நிலைமை இருக்குது. மற்ற யூடியூபர்ஸை விட நம்ம அதிகம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கோம். ஆனால் நாம் ஒரு விவசாயி, அதிகம் படிக்கல, அதனால் பொட்டல் காட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம், அதனால் நம்மளை குறைத்து மதிப்பிடுகின்றார்கள். அதே தான் மோடி அவர்களுக்கும் இன்றைக்கி சூழ்நிலை வந்திருக்குதுங்க. ஆனால் பாஜக எப்போதும் சரி, தேர்தல் ரிசல்ட் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. முன்னணி நிலவரத்தை கேட்ட உடனே பாஜக அலுவலகம் வந்துடுவார் நம்ம மோடி. அப்படி வருகின்ற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. பேரணி நடத்துவார், நிறைய பூக்களை போடுவாங்க, நிறைய பேர் வாழ்த்து பாக்களை பாடுவாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டே வந்து அவங்க அலுவலகத்தில் குவிந்திருக்கின்ற தொண்டர்களுக்கு மத்தியில் பேசுவார், எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுப்பாரு. ஆனால் இந்த முறை தேர்தல் ரிசல்ட் ஆனது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு இருக்குது. காங்கிரஸை விட பாஜக முன்னணியில் இருக்கிறது, கூட்டணியுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் இருந்தாலும் நம்ம மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 7 மணி வரைக்கும் தனியாக தான் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேச கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறார். அது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கிறார். உடனடியாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் ஆக்டிவேட் ஆகிட்டாங்க. ஓஹோ, பாஜக பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போறதில்ல, நம்ம ஆட்சி அமைப்போம், அதற்கான வழியை தேடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணியுடன் அறுதி பெரும்பான்மை கிடைத்திருக்கின்ற பாஜக அமைதியாக இருக்கின்ற போது கூட்டணியுடன் வந்து பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெறாத காங்கிரஸ் அலப்பறை பண்ணிட்டு இருந்தது. பாஜக ஏன் அமைதியாக இருக்கிறது? ஒருவேளை கூட்டணியுடன் ஆட்சி அமைக்க வேண்டுமா? 2 முறை பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த பாஜக இன்னைக்கு கூட்டணி தயவுடன் வந்து ஆட்சி அமைக்க வேண்டுமா? தேவையில்லை, ஆட்டத்தை விட்டு பிடிப்போம், காங்கிரஸ் ஆட்சி அமைந்தா அமையட்டும். ஏன்னா யாருடைய பேர வலிமையும் நம்ம உயர்த்த வேண்டாம். இப்ப பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவருடைய ஆதரவை மீண்டும் பெறணும். ஆனா அவங்க 2 பேரும் தான் பாஜகவுடைய ஆட்சிக்கு அஸ்திவாரமா இருக்கின்ற காரணத்தினால அவங்க வந்து கெடுபிடி காட்டுவாங்க. அதனால தேவையில்லாம முதன்முறையாக நம்ம போயிட்டு நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, எப்போது எங்களுக்கு ஆதரவளிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக முதன்முறையாக முந்தி அடித்து கொண்டு அவங்க கிட்ட போய் ஆதரவு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், உடனடியாக அவங்களுடைய கெத்து உயர்ந்துடும். அப்பிறகு நம்ம காங்கிரஸுக்கு போகலாமே, இதை விட முக்கிய பதவி கிடைக்குமே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு தாவுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் முழுமையாக வரட்டும், காங்கிரஸ் என்னென்ன முயற்சி எடுக்கிறதோ எல்லா முயற்சியும் எடுக்கட்டும், நாம் தேவையில்லாமல் யாருடைய பேர வலிமையும் உயர்த்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தாங்க. ஆனால் எல்லாரும் என்ன பேசுனு கேட்டிங்கன்னா, இந்த முறை பாஜக ஆட்சி அமைக்காது, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நிதிஷ்குமாரும் அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு போக போகிறாங்க அப்படின்னு பேச்சு அடிபட்டது. ஆனால் பாஜகவுக்கு பெரிய சிக்கல் வந்துட்டதாக எல்லாரும் கருதுனாங்க. ஒன்றுன்னா ரெண்டா பேசக்கூடிய ஊடகங்கள் இந்தியா முழுதும் இருக்கிறது. ஆனால் என்ன நிலைமையானது மாறிச்சு தெரியுமா? மோடி அவர்கள் நம்ம நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் வாழ்த்து சொன்ன பிறகு நாங்கள் நாளை மாலை அமைச்சரவை கூட்டமானது கூட போகுது, அந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிறீங்களா இல்லையா அதை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு கேட்ட பிறகு, நாங்கள் என்டிஏ கூட்டணி தாங்க இருக்கிறோம், நாங்கள் எங்கெங்க போக போகிறோம், டெல்லியில் பாஜக ஆலோசனை கூட்டம் வச்சா நாங்கள் தவறாமல் கலந்துக்குவோம் அப்படின்னு வந்து சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் அவர்களும் அடித்து சொல்லிவிட்டாங்க. இன்னைக்கு மோடியுடைய தலைமையில் அமைச்சரவை கூட்டமானது நடக்கிறது. என்ன கூட்டம் என்று பார்க்கின்ற போது ஆட்சி அமைப்பதற்கான ஆலோசனை கிடையாது. ஏன்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் உங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு உறுதிப்படுத்திட்ட பிறகு கன்ஃபார்மாக ஆட்சி அமைக்க போகிறாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் அடுத்த 100 நாளில் இந்திய மக்களுக்கு என்ன மாதிரி திட்டங்களை நம்ம தரணும். ஏன்னா இப்போ அடைந்திருக்கின்ற தோல்வி என்பது பாஜக எதிர்பார்க்காதது. இனி வருகின்ற தேர்தலில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலிலும் எதிராளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மடங்கு அடியை கொடுக்கணும். அதற்கான வியூகம் வகுக்கிற மாதிரி தான் இருக்கும் இனி வருகின்ற தேர்தல் வியூகங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்சி அமைக்க வேண்டும், அதற்கு ஏற்ற மாதிரியான திட்டங்கள் இருக்கணும். அதனால் மத்திய அமைச்சரவையானது இன்னைக்கு கூடி அடுத்த 100 நாளில் இந்திய மக்களுக்கு என்ன மாதிரி திட்டம் கொடுக்கலாம் என்ற ஆலோசனையை கூட்டுறாங்க. அதனால் சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாரா இருந்தாலும் சரி, சரத்பவார் பேசுகின்ற போது அந்த பக்கம் போயிடுவார். சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு துணை பிரதமரும் நிதிஷ்குமார் அவர்கள் பிரதமர் பதவியும் காங்கிரஸ் ஆனது கொடுத்துரும், அதனால் அந்த பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க. ரெண்டாவது, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களை தொடர்பு கொண்டு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து தரோம், நீங்கள் நெடுநாளாக கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறீங்க, பீகாருக்கு எப்படி இருக்குதோ வடகிழக்கு மாநிலங்களுக்கு எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி நாங்கள் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து தரோம் அப்படின்னு வந்து உறுதியளித்திருப்பதாக ஒரு தகவல். ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்கள் போயா போயா தேர்தலுக்கு முன்பாக எவ்வளோ கெஞ்சின, யாராவது சேர்த்தீங்களா நீங்கள், இல்லை விட்டு கொடுத்தீங்களா நீங்கள், எதுவுமே விட்டு கொடுக்கல. ஆனால் பாஜக தேர்தலுக்கு முன்பான கூட்டணி நாங்கள் துரோகம் பண்ண மாட்டோம், நாங்கள் பாஜக கூட தான் இருப்போம் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இப்போ காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கான கதவுகள் மூடப்பட்டு விட்டது. பாஜகவுக்கு இருந்த சிக்கல் தீர்ந்து போனது. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நாங்கள் என்டிஏ கூட்டணி தான் இருக்கிறோம், மோடி தலைமையை தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், மோடியை முன்னிறுத்தி தான் நாங்கள் 2 மாநிலத்தையும் வெற்றி பெற்றோம், அதனால் உத்து தாக்குற மாதிரி நாங்கள் துரோகம் பண்ண மாட்டோம். மோடியை அடையாளம் காட்டி கடைசியில் தேசியவாத காங்கிரஸ் ஆனது வாயா உத்தரவு தாக்குற முதலமைச்சர் பதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அடுத்து வந்த அளவில் ஆட்சி அமைக்கல, அதனால மோடியுடன் தான் நாங்கள் இருப்போம் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனால பாஜக ஆட்சி அமைப்பதில் எந்தவித சிக்கலும் இல்லை. தமிழகத்தில் 11.2% அளவுக்கு வாக்கு வாங்கியிருக்குது பாஜக கூட்டணி. இப்போதான் சீமான் கிட்ட நம்ம கேட்கணும். ஏன்னா நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி நான் வாங்குகின்ற வாக்கு சதவீதத்தை விட கூடுதலாக 1% வாங்கிட்டா கட்சியை கலக்கிறேன் அப்படின்னு சொன்னார் சீமான். ஆனால் மோடி அவர்கள் நேற்று சொல்லிட்டார், தமிழகத்தில் நாங்கள் ரெட்டை இலக்கத்தில் வாக்கை பெற்றிருக்கோம். அண்ணாமலை சொன்னார், தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஒரு மிராக்கல் நடக்கும் பாருங்க, ரெட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் இருக்குன்னாங்க. இப்போ 11% பாஜக பெற்றிருக்கிறது. சீமான் 8.52% பெற்றிருக்கின்றார். இப்போ நாம் தமிழர் கட்சியானது தேர்தல் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறது.
அவங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி தான். இருந்தாலும் பாஜகவை மிஞ்சலையே, அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் கட்சியை கலைப்பாரான்னு கேட்டீங்கன்னா கலைக்க மாட்டார். அவரு தான் ஒன்று சொல்லிட்டாரு, பாஜக தனித்து நின்று நான் வாங்குற வாக்கை விட அதிகமாக வாங்கிடுச்சுன்னா நான் கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னார். ஆனால் பாஜக கூட்டணி போட்டுடுச்சு, அதனால தான் 11% பெற்றுச்சு. எனக்கு தெரிஞ்சு 10 தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இரண்டாம் இடம், அதிமுக 29 தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம். திமுகவுக்கு இணையான வாக்கு வங்கி அதிமுக வாங்கிடுச்சு, அது வேற விஷயம். அதிமுக பற்றி ஒரு தனி வீடியோ தரேன். இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் கட்சியை கலைப்பாரா இல்லையா? கலைக்க மாட்டார். ஆனால் கூட்டணியுடன் நின்றுட்டாங்க அப்படின்னு பாஜக பற்றி தொடர்ந்து குற்றச்சாட்டு வைப்பார். ஆனால் பாஜக கூட்டணியுடன் நின்றதும் சீமான் தனித்து நின்றதையும் ஒன்னா வச்சு தான் பார்க்கணும். கூட்டணியுடன் நின்ற பாஜக இருந்த சவாலானது சீமானுக்கு இல்லவே இல்லை. அதனால பாஜக பெற்றிருக்கின்ற வாக்கு மிராக்கல் தான். சீமான் இதை ஏற்றுக்கிட்டு கட்சியை கலைக்கணும். என்ன சவால் பாஜக அப்படின்னு சொல்லும்போது, ஊடகம் 24 மணி நேரம் பாஜக பற்றி தப்பாக தான் பேசும். ரெண்டாவது, தமிழக மக்களுக்கு பாஜக என்னதெல்லாம் நல்லா பண்ணியிருக்குதோ அவற்றையெல்லாம் எதிர்மறையாக தான் பேசும் ஊடகம். அட போயா, சீமான் வந்து குறைப்பட்டுக்கிறாரு, ஊடகம் எங்களை பற்றி பேசுவதே கிடையாது, நாங்கள் எப்படி மக்களிடையே போய் சேருவோம், பாஜகவை பற்றியாவது ஊடகம் பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அங்கலாய்க்கிறாரு அப்படின்னு கேட்பீங்க. இந்த பாருங்க, நம்மளை பற்றி 4 பேர் நல்ல விதமாக பேசலனா கூட கெட்ட விதமாக பேசக்கூடாது, அதானுங்களே நல்லது. ஆனால் சீமானை பற்றி ஊடகம் பேசலனா கூட சீமான் என்ன பேசுகிறாரோ அது மட்டுமாவது மக்களுக்கு போய் சேரும். ஆனால் பாஜகவுக்கு அப்படி கிடையாதுங்களே. பாஜக தமிழக மக்களுக்காக நல்லது செஞ்சிருக்குது, தமிழக மக்களுக்காகவே பேசுது, தமிழக மக்களுடன் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மோடிக்கு எதிராக தான் பேசுகிறாங்க. இதில் விதிவிலக்காக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்காங்க தெரியுமா? அந்த கட்சிகள் கூட பாஜக கொள்கை வேற, எங்க கொள்கை வேற, பாஜக பாதை வேற, எங்க பாதை வேற. பாஜக ஏதாவது தப்பான விஷயங்களை கொண்டு வந்தா நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பற்றியான தவறான இமேஜை அந்த கட்சிகளே உருவாக்கும். அதனால ஊடகம் ஒரு பக்கம் பாஜகவுக்கு தவறான இமேஜை கொடுப்பது, கூட்டணி கட்சிகளும் தவறான இமேஜை கொடுப்பது, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களும் தவறான இமேஜை கொடுப்பது, இப்படி ஒட்டு மொத்த பேரும் ஒரு ஆளை ஓங்கி அடிச்சா அந்த ஆளு எழுந்து வந்து களத்துல நின்று இவ்வளோ வாக்க வாங்குறதே பெரிய விஷயம். அதுவும் இல்லாம பாஜக கூட்டணி போட்ட கட்சிகள்லாம் பாருங்களேன், பாமக சாதி கட்சியாக தான் இன்னும் பார்க்கறான். நம்முடைய ராமதாஸுக்கு சாதி அடையாளம் தான் தருவாங்க, அன்புமணி ராமதாஸுக்கும் சாதி அடையாளம் தான் தருவாங்க. அதனால பாமகவுடன் கூட்டணி வச்சோம்னு வச்சுங்களேன், பட்டியலின சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் யோசித்து தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு பக்கம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த பக்கம் போனதுனால சில சாதிய வாக்குகள் விழாது. பாஜகவுக்கு எப்போதும் மத சாயம் போட்டு இருப்பதனால சில மதக்காரங்க ஓட்டே போட மாட்டாங்க. அதனால கூட்டணியுடன் பாஜக நின்றதை விட சீமான் அவர்கள் தனித்து நின்றது எவ்வளவோ மேலு. பல பிரச்சனைகளை பாஜக சந்திச்சது, ஆனால் சீமான் அவர்கள் அதை சந்திக்கவே இல்லை. இவ்வளோ புறக்கணிப்புகளுக்கும் மத்தியில் பாஜக 11% மேலாக வாக்கு வாங்கியிருக்கின்ற போது சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் 8.52 வாக்கு சதவீதம் வாங்கியிருப்பதனால கட்சியை கழிச்சிட்டு போகலாம். ஆனால் கூட்டணி போட்டார் கூட்டணி போட்டார்னு சொல்லிவிட்டு பாஜக கூட்டணி போட்ட பிறகு கூட எவ்வளோ சவாலை சந்திச்சுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தெற்கில் இருந்து வடக்கு வரைக்கும், மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் பாஜக புறக்கணிப்புகளை சந்தித்து எவ்வளவோ வெறுப்பு அரசியலெல்லாம் தாண்டி, அவதூறெல்லாம் தாண்டி 11% பெற்றிருக்கிறது. இது சாதனை. கடைசியாக ஒரே ஒரு சாதனை மட்டும் சொல்லி நான் முழிச்சிடுறேன். இந்தியா முழுவதும் எத்தனையோ வேட்பாளர்கள் தோற்றிருப்பாங்க. ஆனால் அந்த வேட்பாளர்கள்லாம் சாதனை செஞ்சிருக்காங்களா என்று தெரியாது. அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நின்று 4.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்காரு. தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளர் 4.5 லட்சத்துக்கு மேலான வாக்குகள் வாங்கினது இவர் மட்டும்தான். அதை வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் தோல்வி அடையலை. அதே மாதிரி அண்ணாமலைக்கு எதிராக தான் நிற்கின்ற வேட்பாளர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கின்றார். அதனால் அண்ணாமலைக்கு பேராதரவு கோயம்புத்தூரில் இருந்திருக்கிறது. ஆளுங்கட்சியை எதிர்த்து போராடுவதற்கு இன்னும் நிறைய ஆயுதங்கள் தேவை. அதெல்லாம் இனி தயாரிப்புடன் வரணும் பாஜக. சரி நண்பர்களே, இனி கூட்டணி உறுதியாகி போய்விட்டது. பாஜக ஆட்சி அமைப்பதற்கான சிக்கல் எதுவுமே கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் இனி பாஜக கூட்டணியுடன் வந்துடுச்சுப்பா, நாங்கள் கட்சியை கலைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டு கொள்ளலாம். ஆனால் சீமானை தாண்டி பாஜக எங்கேயோ வளர்ந்து போச்சு. இனி நோட்டாவுடன் ஒப்பிடுகின்ற கட்சியாக பாஜக கிடையாது. இனி ஊடகங்களும் சரி, அதை தாண்டி எதிர்கட்சிகளும் சரி பாஜக குறைத்து மதிப்பிட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாமே, இன்னும் அவதூறுகள் தான் தொடர்ந்து கொண்டே இருக்குமா, இல்லை எப்பா தமிழக மக்களுடைய பேரன்பை பாஜக பெற்றுவிட்டது என்று சொல்லிட்டு ஒதுங்கி நிற்பார்களா? நல்ல இமேஜ் பாஜக இனிமேல் கிடைக்குமா? அதை காரியதர்சிகள் மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்களா? பாஜகவுக்கு உருவாகாத கட்சி கட்டமைப்பு உருவாகுமா? எல்லாவற்றையும் பொறுத்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.